ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு வந்து aari ஒர்க்கில் சுத்தமாகவே டிராயிங் வரையவே தெரியாது. ஸோ டிராயிங் வரைய தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து நெட்டில் இருந்து டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் எடுத்து தான் aari ஒர்க்குக்கு நம்ம ட்ரேஸ் பண்ணுவோம். ஸோ ட்ரேசிங் மெத்தட் வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கார்பன் கிளாத்துக்காகவே இது வந்து கார்பன் இருக்குது. துணி கார்பன் சொல்லிட்டு நீங்கள் கேட்டு வாங்கலாம், ட்ரேசிங் கார்பன். இந்த கார்பனை வந்து நீங்கள் துணிக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் எடுக்கிற பிரிண்ட் அவுட்டை இதுக்கு மேலே வச்சு உங்களுக்கு தேவையான இடத்துல நம்ம பின் பண்ணிவிட்டு நம்ம வந்து வரையலாம். என்ன டிசைன் பிரிண்ட் எடுக்கிறோமோ அதை வந்து வரைஞ்சிக்கலாம். இது ஒரு மெத்தடு, நெட்டில் இருந்து பிரிண்ட் எடுத்து செய்கிறது. இப்போது நெட்டில் இருந்து பிரிண்ட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப தூரம் போகணும், ஒரு சின்ன டிசைனுக்காக ரொம்ப தூரம் போய் பிரிண்ட் எடுக்கணுமே, இல்லை பேப்பர் இல்லை, ஸோ ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்கு உங்களுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சியாக ஒரு டிசைன் போட வேண்டியதாக இருக்குது, பிரிண்ட் எடுக்க சான்ஸே உங்களுக்கு கிடைக்கல, வரையவும் தெரியாது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஒரு டிசைனை வந்து நெட்டில் இருந்து டவுன்லோட் பண்ணி ரொம்ப எளிமையான முறையில் ட்ரேஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றத காட்டுறேன். இப்போ உங்கள் முன்னாலேயே தான் நான் டவுன்லோட் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் அப்படியே பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு சின்ன அன்னம் டிசைன் எடுக்கிறேன். அன்னம் design for aariwork blouse. So இந்த மாதிரி நிறைய டிசைன் வரும். நம்ம இமேஜஸை எடுத்தோம்னா இன்னும் ஈஸி. இதை வந்து நீங்கள் அவுட்லைன் ட்ராயிங்காக எடுத்திங்கன்னா இன்னும் ஈஸி. இப்போ இதில் வந்து அவுட்லைன் ட்ராயிங் இப்போ இந்த மாதிரி நிறைய டிசைன் வந்துடும். இப்போ இதில் நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். இப்போ நான் இந்த டிசைனை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறேன். அப்படியே வந்து அதை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இல்லை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வேணும், எப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ அதை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸு பின்ட்ரெஸ்ட்டில் வரும், நார்மலாக கூகுள்லேயே வருது. இதெல்லாம் பின்ட்ரெஸ்ட்டில் இருக்குது. இப்போ நான் வெளியே வந்துடுறேன். இப்போ அந்த டவுன்லோட் பண்ண டிசைன் டவுன்லோட் ஆகிடுச்சான்றது ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கிறணும். டவுன்லோட் ஆகிடுச்சு, பிக்சரில் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், நான் காட்டுறேன். நீங்கள் வந்து அதை நெட்டில் இருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க ப்ளே ஸ்டோர் மூலமாக. பேப்பர் காப்பின்னு ஒரு ஆப் இருக்குது.
இந்த ஆப்குள்ளே போயிட்டு நம்ம டவுன்லோட் பண்ண இமேஜஸை வந்து எடுத்துக்கணும். இப்போ டேப் டு லாக் அன்லாக் அப்படின்னு இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். ஓகே, சரியா? இப்போ நீங்கள் தொட்டிங்கன்னா இப்படி இப்படி ஆடும். உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ நீங்கள் அவ்வளோ பெருசு இதை பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இந்த இடம் இருக்குது இல்லையா, இது வரைக்கும் நான் பெரிய டிசைனாக வேணும். அதனால் இந்த ஃபோன் அளவாக நான் வந்து ஃபோன் அளவுக்கே இதை வந்து பெருசு பண்ணிக்கிறேன். இவ்வளோ பெரிய டிசைன் எனக்கு தேவை. இப்போது இந்த அளவுக்கு இருக்குது. நோஸு எல்லாமே வந்துருச்சு, கீழே எல்லாமே கவர் ஆகிடுச்சு. நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த லைனில் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே வந்து லாக்கோட சிம்பிள் இருக்குது பாருங்கள். இதை டச் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். இப்போ ஸ்க்ரீன் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் அதே சைஸ் வேணுனாலும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். என்னோடய ஃபோன் சைஸுக்கு நான் எடுக்கிறேன். இப்போ நீங்கள் டேப்லலாம் எடுத்திங்கன்னா நல்லா பெரிய டிசைனாகவே வந்துடும். இப்போ இதை நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு இருக்கிற பேப்பரில் நீங்கள் வந்து இது எப்படியே வச்சுக்கணும். நான் வந்து ஒரு பிளெயின் பேப்பரில் வரைஞ்சிங்கன்னா நல்லது. என்கிட்ட இப்போ தற்காலிகமாக பிளெயின் பேப்பர் இல்லை, அதனால் நான் ஒரு நோட் புக்கில் இருந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நீங்கள் பெனில் வரைங்காதீங்க, பென்சில் யூஸ் பண்ணுங்கள். பென்சில் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம ஏதாவது மிஸ்டேக் ஆச்சுன்னா அழிச்சிக்கலாம். இப்போ நான் ஏன் பெனில் வரைகிறேன்னா, இப்போ இந்த நான் இதை பென்சிலில் வரைஞ்சேன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கிளாரிட்டியாக தெரியுமான்னு தெரில, அதனால் நான் பெனில் வரைகிறேன். இப்போ கரெக்டாக இந்த ஃபோன் மேலே இந்த பேப்பரை வச்சுட்டு இப்போ வரைய ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து எல்லா டைமும் உங்களுக்கு யூஸ் ஆகுமான்னு இல்லை. இப்போ எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப தூரம் போகணும். அப்போ நான் என்ன செய்வேன்னா, நான் மேனுவலாக வரைய தெரிஞ்சால் நம்ம வரைஞ்சிக்கலாம். வரைய தெரியாதவங்க இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டோன்னா ஈஸி. பென்சிலால் வரைஞ்சிங்கன்னா இந்த பிரிண்ட் அவுட்டை நம்ம 2 தடவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போ நான் தொடும்போது இந்த டச் ஆகி வெளியே வந்துடுச்சுல, வெளியில் வந்தாலுமே நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதே தான் வரும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. பாருங்கள், மூவ் ஆகாது. இப்போ கரெக்டாக இந்த பேனா மார்க் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் முக்கியமாக இதில் டச் ஆகாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சரி. ஓகேவா? திருப்பியும் அதே இடத்துலையே நான் வச்சுட்டேன் பாருங்கள். ஒன்றுமே ஆகாது, நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்படி பண்ணும்போது பெனில் கூட லைட்டாக நீங்கள் ரொம்ப போட்டு அழுத்தி வரையாமல் லைட்டாக வரைஞ்சிங்கனாலே போதும். கீழே இந்த சென்டர் பட்டனை மட்டும் டச் பண்ணாமல் இருந்தால் போதும்.
பாதி மட்டும்தானே இருக்குதுன்னு யோசிக்காதீங்க, மிச்சமும் நம்ம வரைஞ்சிருவோம். பென்சிலில் வரைஞ்சிட்டிங்கன்னா இப்போ இதெல்லாம் அந்த லைட்டாக இப்படி இப்படி இருக்கிறதெல்லாம் நம்ம அழித்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். பேனையிலேயே நான் ரொம்ப டார்க்காக வரையல, லைட்டாக தான் வரைகிறேன், அதால் பிரச்சனை இல்லை. இப்போ கால் மட்டும் இன்னும் வரையல, அவ்வளோதான். இப்போ இதில் எவ்வளோ டிசைன் இந்த ஃபோனில் தெரியுதோ அந்த அளவுக்கு நான் வந்து வரைஞ்சிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே பாருங்கள், இது எடுத்தால் நமக்கு பாதி டிசைன் தான் இருக்குது, மீதி உள்ள டிசைன் இல்லை. அப்போ நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்து பேக் வரணும். இப்போ அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஓப்பன் பண்ணுறேன். ஃபஸ்ட்லேருந்து ஓப்பன் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு, அதே தான். நீங்கள் எவ்வளோ ஜூம் பண்ணி வச்சிங்களோ அதே சீன் தான் இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் லாக் வந்து ஓப்பன் ஆகி இருக்கும். லாக் ஓப்பன் தெரியும் உங்களுக்கு, பார்க்கும்போது ஓப்பன் தெரியும். இங்கே பாருங்கள், ஓப்பன் தெரியும். இப்போ இந்த இடம் இருக்குது இல்லையா, இந்த காலில் அரைவாசி இருக்குது இல்லையா, அதில் இருந்து நீங்கள் தள்ளி இந்த பக்கமாக திருப்பி வச்சுக்கணும். ஓகேவா? இப்படி வச்சுக்கணும். இப்போ நம்ம இன்னும் ரெண்டு தடவை வரைய வேண்டியது இருக்குது. இப்போ கரெக்டாக நீங்கள் இந்த காலும் இந்த இடமும் இருக்குது இல்லையா, அதில் அடையாளத்தை கொண்டு வந்து கரெக்டாக வைக்கணும். பார்க்க கஷ்டம் மாதிரி இருக்கும், ஆனால் கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது ஏதோ ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் பெருசாக ட்ரேஸ் உங்களுக்கு பெருசாக அந்த பெருசாக்கி செய்ய தெரியலனாலும் அதில் இருக்கிற சைஸாவது நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். லாக் பண்ண பிறகு தான் நம்ம வந்து வரைய ஆரம்பிக்கணும். லாக் பண்ணல, நான் இப்போ தான் லாக் பண்ணேன். லாக் பண்ணலைன்னா உங்களுக்கு சைஸ் வந்து சின்னதாயிரும். இப்போ இதில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த கால் அடையாளம் தெரியுது பாருங்கள், அதில் கொண்டு வந்து கரெக்டாக வச்சிடுறேன். சரியா? அவ்வளோதான். இந்த கீழே மட்டும் டச் பண்ணாதீங்க, இந்த சென்டர் பட்டனில். அதை டச் பண்ணிங்கன்னா போயிடும். இங்கே பாருங்கள், அது அப்படியே பார்க்க உங்களுக்கு மேபி வீடியோவில் பார்க்க கஷ்டமாக இருக்கான்னு தெரியல, ஆனால் அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். நம்ம கடைக்கு போய் பிரிண்ட் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப ஈஸி. நீங்கள் இப்படி லேசாக இப்படி வச்சாலே போதும். இங்கே பாருங்கள், நான் கரெக்டாக அந்த கோட்டுக்கு நேராக வச்சுட்டு வரைய ஆரம்பிச்சிடுறேன். நீங்கள் இதை நீங்கள் இப்படி வரையும் போது இப்படி அசைச்சிட்டா கூட ஒன்றும் ஆகாது. ஏன்னா உங்களுக்கு அந்த டிஸ்பிளேயில் அந்த டிசைன் தெரியும். அப்போ நீங்கள் கரெக்டாக மறுபடியுமே கொண்டு போய் அதில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு வரையலாம். அதால் நீங்கள் வந்து டிஸ்பிளே இப்படி அசைஞ்சிட்டா என்ன பண்ணுறது, வெளியே வந்துட்டால் என்ன பண்ணுறது, அதெல்லாம் யோசிக்கவே தேவையில்ல. நீங்கள் ஒன்ஸ் லாக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வெளியே வந்துட்டு உள்ளே போகும்போது உங்களுக்கு அதே இதில் தான் இருக்கும். அவ்வளோதான், எல்லாமே வரைஞ்சி வச்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா இப்படி தூக்கிட்டும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி இது இருக்கான்னு. சரியா, எல்லாமே இருக்குது. இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து லாக்கில் எடுக்கணும். லாக் எடுக்கிறது வந்து நீங்கள் எப்படி டச் பண்ணி எடுத்தால் எடுக்க முடியாது. பாருங்கள், லாக்கே காட்டாது. நீங்கள் வெளியே வந்துட்டு இதை க்ளோஸ் பண்ணிடணும். ஓகேவா? மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணும்போது அந்த ஃபஸ்ட்டு இமேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணது திருப்பி அதுக்குள்ளேயே போகணும். அப்போ உங்களுக்கு லாக் ஓப்பன் ஆகிருக்கும், ஆனால் நீங்கள் எங்கே விட்டீங்களோ அதுலேயே இருக்கும். இப்போ இதே கடைசி சீன் இந்த பக்கம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு லாக் பண்ணிடணும். ஓகேவா? லாக் பண்ணிவிட்டு இப்போ அதோட கண்டினியூ எங்கேன்னு பார்த்து அப்படியே வைக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு சின்ன ட்ராயிங் தான் இது, ஆனால் நான் இதை எவ்வளோ பெருசாக வரைஞ்சிருக்கேன்னு நீங்களே பாருங்கள். ஸோ நம்ம பிரிண்ட் எடுத்தால் கூட இந்த அளவுக்கு ஜூம் பண்ணி அவங்க எடுத்து தர்றதுக்கு கஷ்டம். ஆனால் இதில் பாருங்கள், ரொம்ப அக்யூரேட்டாக நம்மளுக்கு கிடைச்சிரும்.
வரையும் போது நீங்கள் கொஞ்சம் பென்சிலில் வரைஞ்சிட்டும் அழிச்சி சில இதுகளை சரி பண்ணிக்கலாம். டார்க் பண்ணும்போது அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் இதுலேயே வரையும் போதே கொஞ்சம் பொறுமையாக வரைஞ்சிட்டிங்கன்னா கரெக்டாகிடும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ எவ்வளோ சிம்பிளாக ஒரு சின்ன இதில் இருந்தது எவ்வளோ பெரிய மோட்டிஃபாக நம்ம வந்து இங்கே பண்ணிட்டோன்னு பாருங்கள். இதே பிரிண்ட் எடுக்கிறதுக்கு நான் டவுன்லோட் பண்ணணும், பிரிண்ட் எடுக்கிறதுக்கு போகணும் வரணும். அப்போ எனக்கு எப்படியும் 1 ஹவருக்கு மேலே செலவாகும். இப்போ இந்த வீடியோவில் வந்து வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணனால மேபி கொஞ்சம் டைம் கூட போயிருக்கும். பட் இது வந்து வரைகிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸே போதும். 2 மினிட்ஸு தாராளமாக போதும். இப்போ இதில் நீங்கள் ஏதாவது கரெக்ட் பண்ணணுன்னா உங்களுக்கு எங்கேயாவது இப்போ இந்த இடம் வந்து எனக்கு கொஞ்சம் ஷேப் இல்லாத மாதிரி பார்க்க தெரியுது. இப்போ அதை மட்டும் நான் லைட்டாக ஷேப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். மிச்சம் எல்லாமே நீட்டாக இருக்குது, அதில் இருக்கிற மாதிரியே இருக்குது, எதுவுமே மாற்றலை. அப்போ நம்ம சில சிலதே இந்த மாதிரி கோணல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இதுவே வரைய தெரியாதவங்க நீங்கள் அந்த கரெக்டு கூட பண்ண தேவையில்லை. நீங்கள் aari work beach செய்யும் போதே அதெல்லாம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகி நீட்டாக வந்துடும். அதனால் இந்த டிப்ஸு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை நீங்கள் பெரிய ஒரு ப்ளவுஸாக நீங்கள் எடுக்கணுன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெரிய ப்ளவுஸ் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஃபுல் ப்ளவுஸாக எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். மோட்டிஃபுக்கு இது நீங்கள் வந்து ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நெக்கு ஃபுல்லாகவே டிசைன் எடுக்கிறீங்கன்னா கூட, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு நெக்கில் ஒரு சின்ன டிசைன் இருக்குது, ஒரு இந்த மாதிரி பூ டிசைன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பூ டிசைன் வந்து இந்த நெக்கு ஃபுல்லாகவே இப்படி இருக்குது. இந்த நெக்கு ஃபுல்லாக இங்கே ஒரு ஃப்ளவரு, இங்கே ஒரு ஃப்ளவர், இங்கே ஒரு ஃப்ளவர் இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்குது, சரியா? அப்போ இப்படி ஒரு ஃப்ளவர்ஸாக இருக்குது அப்படின்னும்போது இந்த ஃப்ளவரை ஒன்றை மட்டும் நம்ம ஒரு எதுலையாவது வரைஞ்சிட்டு, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நெக்கு டிசைனே நீங்கள் இதில் டவுன்லோட் பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு ஃப்ளவரை மட்டும் நீங்கள் ஜூம் பண்ணி இப்படி வரைஞ்சிட்டு இதை நீங்கள் வந்து நெக்கு நம்ம நார்மலாக எப்படி நெக்கு வரைவோம், நெக்கு நீங்கள் ஒரு இதுக்கு மெஷர் பண்ணி நெக்கு வரைவீங்க இல்லையா, துணியில் நேரடியாகவும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேப்பரில் நெக்கை வரைஞ்சி அளவு போட்டு இந்த சைடெல்லாம் ஆம்பளைலாம் மார்க் பண்ணி ஒரு அளவே நீங்கள் வந்து ட்ராயிங் பண்ணுறீங்க இல்லையா, ஒரு அளவே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இப்போ இது வந்து பேக் நெக்கு நான் வந்து டிசைன் பண்ணுறதுக்காக கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் பேட்டர்னே ரெடி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரே ஒரு ஃப்ளவரை மட்டும், இந்த ஒரு ஃப்ளவர் மட்டும் உங்களுக்கு நிறைய இடத்துல இப்படி வருது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி ஒரு ஃப்ளவரை மட்டும் இப்படி வரைஞ்சிட்டு கார்பன் வச்சுட்டு எங்கெங்கே உங்களுக்கு அந்த ஃப்ளவர் வேணுமோ நீங்கள் டேப் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இடைவெளியை விட்டு விட்டு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் 2 இன்ச்சு கேப்பில் ஒரு ஒரு ஃப்ளவரும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்கேருந்து 2 இன்ச்சு 2 இன்ச்சு 2 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த 2 இன்ச்சு உங்களுக்கு அடையாளம் தெரியும் தானே, அந்த இடத்துல கொண்டு போயிட்டு நீங்கள் கீழே கார்பனை வச்சுட்டு நீங்கள் இந்த டிசைனை வந்து வரைஞ்சிக்கலாம். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வந்து கார்பனை வச்சு வச்சு அந்த அந்த இடத்துல நீங்கள் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொடி ஷேப் போட போகிறீங்களோ என்ன போட போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி டிசைனுக்கு நீங்கள் இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு மோட்டிஃபாக செய்யணும் அப்படின்னாலும் எந்த ஒரு மோட்டிஃப்னாலுமே உங்களால் எடுக்க முடியும். அதில் இருக்கிற சைஸே வேணும்னாலும் எடுக்கலாம். இல்லை உங்களோட ஃபோனோட சைஸுக்கு உங்களால் எவ்வளோ பெருசு பண்ண முடியுமோ அவ்வளோ பெருசும் பண்ணலாம். இதை விட இன்னும் பெருசு பண்ணியும் நம்ம செய்ய முடியும். பட் எந்த அளவுக்கு நீங்கள் பெருசாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நிறைய பார்ட்டாக நம்ம பிரித்து பிரித்து தைக்கிற மாதிரி இந்த வரைகிற மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நான் 3 பார்ட்டாக இந்த ஃபோனோட சைஸுக்கு எடுத்தனால இதை நான் 3 பார்ட்டாக வரைஞ்சேன். ஃபஸ்ட்டு இந்த சைடு, அப்புறம் இவ்வளோ தூரம், அப்புறம் இவ்வளோ தூரம். இதை நீங்கள் ரொம்ப பெருசாக எடுத்துட்டிங்கன்னா கீழே கொஞ்சம், மேலே கொஞ்சம், சைடில் இப்படின்னு ஒரு 5-6 பார்ட்டாக நீங்கள் வரைகிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன சைஸுக்குமே நீங்கள் ஜூம் பண்ணலாம். பட் எந்த அளவுக்கு நீங்கள் ஜூம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நிறைய வாட்டி நீங்கள் லாக்கை எடுத்து எடுத்து ரிமூவ் பண்ணி போட்டு போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி நீங்கள் எவ்வளோ பெரிய சைஸுமே செய்யலாம். சின்ன சைஸு செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அவ்வளோ மட்டும்தான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. பிரிண்ட் எடுக்கிறத விட இந்த டெக்னிக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நாளாக வீடியோ போடணுன்னு இருந்தேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, ஏதாவது வீடியோ முக்கியமான வீடியோ ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போஸ்ட் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பை.